அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எப்படியோ நம்ம பொண்டாட்டி நம்ம மனசை மாற்றிட்டா அவள் சொன்ன மாதிரியே கேட்போம் ஒரு வழியை மாடிக்கு வந்துடுச்சு விஷயத்தை சொல்லிட்டு வெடுக்குன்னு கிளம்பிட வேண்டியதுதான் ஆமாம் ஆஹா பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கான் ஐயா ம் பரவாயில்ல ஏப்பா பல்லு தைக்கிறது கொஞ்சம் நிறுத்துறிய நீ செய்யறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது ஆஹா அசிங்கப்படுத்திட்டான ஐயா பேசாமல் சைலண்ட்டாகவே இருந்திருக்கலாம் ஆமாம் ஏப்பா நான் ஒரே எதிரியை நிறுத்த சொல்லலைப்பா கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட பேசணும் அது வரைக்கும் நிறுத்தினா போதும் சரி என்ன விஷயம் உங்ககிட்ட வீட்டை பற்றி பேசணும் இப்போ நான் ரொம்ப பிஸி போயிட்டு அப்புறமா வா எப்பா போகலாம் முடியாது வேணும்னா அப்படி ஒரு வாரமாக வெயிட் பண்ணுறேன் ரெண்டும் ஒன்று தான் காற்று வாங்க போனேன் ஒரு காதல் வாங்கி வந்தேன் ஆஹா பாட்டு பாடிக்கிட்டு பாத்ரூமுக்குள்ளே நுழைஞ்சிட்டான ஐயா என்னது வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் ஆளை காணும் ஆஹா குளிச்சு முடிச்சு டிஃபன் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றாய்யா ஆமாம் நீ இன்னும் போகலையா ஏப்பா ஓரமா உட்காருன்னு சொல்லிட்டு போனேன் ஒரே இதிலியாக இவ்வளோ லேட்டாக வர்ற ஒரு ஹவுஸ் ஓனர் என்னை பார்த்த அவனுக்கு எப்படி தெரியுது அதையெல்லாம் வெளிப்படியாக சொன்னால் உன் மனசு ரொம்ப கஷ்டப்படும் ஆஹா நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சி வச்சிருக்காயா வந்த விஷயம் என்னென்னு பட்டுன்னு சொன்னீன்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு சட்டுன்னு நான் கிளம்புவேன் ஆமாம் ஆள இன்னைக்கு ஒரு மார்க்கமாக இருக்க என்னப்பா விஷயம் நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு லவ்வர் கிடச்சிருக்கா அவளை பார்க்கத்தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் என்ன அது ரெண்டே நாளில் லவ்வரா நீ ஏன் வாயை பழக்கிற வந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பும் லவ்வர் செட் ஆயிடுச்சின்னு சொல்கிற அப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக நீ செய்வே என்ன செய்யணும் சொல்லு பண்ண சொல்லிட்டு இப்போ வாடகையை கூட்டி கேட்டால் ஏதாவது நினைப்பானோ என்ன யோசிக்கிற சீக்கிரமாக சொல்கிறியோ இல்லை இப்போ நான் கிளம்பவா அது வேற ஒன்றும் இல்லைப்பா கொஞ்சம் நீ கூட்டி கொடுக்கணும் அவ்வளோதான் எம்மா எப்பா எவ்வளோ தைரியம் இருந்தால் எல்ல கூட்டி கொடுக்க ஆஹா எப்பா நான் வாடகையை மனசில் வச்சுட்டு கூட்டி கொடுன்னு கேட்டேன்ப்பா நீ ஃபிகரை மனசில் வச்சுக்கிட்டு ஏன் ரெண்டு கன்னத்தையும் வீங்க வச்சிட்டியையா நான் என் லவ்வரை பற்றி இருக்கேல நீ கூட்டி கொடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும் ஆஹா நமக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லையா வந்தவுடனே காரை துப்புனா அதுக்கப்புறம் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு எவ்வளோ நேரம் கழித்து வந்தான் இப்போது ரெண்டு கன்னத்தையும் வீங்க வச்சிட்டானையா ம் இவன் விஷயத்தில் நாம் வில்லனாவே ஆக முடியாது போல இருக்கு ஆமாம் சரிப்பா இப்போது முழுசாக சொல்கிறேன் கேளு நீ குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும் வாடகையை கூட்டி கேட்டால் நான் பயந்துட்டு காலி நினச்சி தானே நீ வாடகையை கூட்டி கேட்குற நீ எவ்வளோ கூட்டி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன் ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன்ப்பா கம்மியாக கூட்டி கேட்கணும்